Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு கிராப் டாப் தாங்க தைக்க போகிறேன். இது வந்து ஒரு ஃப்ராக் தைச்சிட்டு மீதி ஒரு மீட்டருக்கு இந்த கிளாத் இருந்துச்சுங்க. சரி இப்போ பாப்பா இருந்துட்டு எனக்கு ஒரு கிராப் டாப் இதில் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை காமிச்சாங்க. அதே மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுறேங்க. நான் அந்த ஃபோட்டோவை பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படின்னு நானாக யோசித்து இது ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு நம்மளோட ஹைட் எடுத்துக்கலாம். நீங்கள் யாருக்கு தைச்சாலும் அவங்களோட ஹிப் சைஸ் வந்து நம்ம தொப்புள் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டேன். அதனால அதுக்கப்புறம் நான் கட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் யாருக்கு தைக்கும் போதும் நீங்கள் அதே மாதிரி தொப்புள் வரைக்கும் எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஹிப் இதோட செஸ்ட்டு வந்து 29ங்க. 29 6ஆல் டிவைட் பண்ணும்போது எனக்கு 4.8ன்னு வருதுங்க. இதை நான் வந்து 5ஆக வச்சுக்கிறேன். ஷோல்டர் வந்து இப்போ நம்ம ஃபுல் ஷோல்டர் எடுக்கல, செஸ்ட் அளவை மட்டும் வச்சு நான் எல்லாத்தையுமே கால்குலேஷன் பண்ணுறேங்க. இப்போ நம்ம ஷோல்டர் எடுத்துட்டோம். அதில் பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு, அந்த 5 இன்ச்சை 2ஆல் வகுக்கும்போது 2.5 வருதுங்க. அந்த 2.5ல் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம மைனஸ் பண்ணிக்கணும். 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணும்போது 2.25. நம்ம வந்து பின் இறக்கம் முன் இறக்கம் வந்து நான் ஒரு 2-3 இன்ச்சு வைக்க போகிறேன். அதனால நம்ம கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 2.25 கழுத்து அகலம் வந்து நான் 2.25 வச்சுக்கிறேன். இப்போ செஸ்ட்டு பார்த்திங்கன்னா 29 8ஆல் வகுக்கும்போது இப்போ ஆம் ஹோலோட ஹைட்டை தாங்க நான் பார்க்குறேன். 3.375 கிட்ட வருதுங்க. அதோட ஒரு இன்ச்சை நம்ம கூட்டிக்கணும். அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு 4.75 கிட்ட வந்துச்சு. நான் 4.75 மார்க் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக நான் ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. அதுக்கப்புறமா நம்ம செஸ்ட்டு இப்போ வந்து நான் இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பார்ட்டாக தான் இப்போ பேக் பார்ட்டை நான் கட் பண்ணுறேன்னா அடுத்து தாங்க ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறேன். அதனால 29 2ஆக பிரிக்கும்போது 14.5 வந்துச்சு. இது ரெண்டாக நம்ம மடித்து போட்டதுனால 14.5ல் நான் 2 இன்ச்சு கூட்டிக்கிட்டேங்க. லூஸ் நமக்கு எந்த இது தைச்சாலும் 2 இன்ச்சு கூட்டிக்குவோம். அதனால் 14ஓட 14.5யோட 2 இன்ச்சு கூட்டும்போது 16.5 வந்துச்சு. அந்த 16.5 ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். நம்ம கிளாத்தை மடித்து போட்டிருக்கோமா, இப்போ 8.25 வந்துச்சுங்க. அதோட நான் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக ஸ்டிச்சிங்க்கு நான் விட்டுருக்கேன். அதே ஹிப்பு பார்த்திங்கன்னா எனக்கு 30 இன்ச்சு வந்துச்சு. 30 4ஆக பிரிக்கும்போது 15. இப்போ இதுக்கு 7.5 வருதுங்க. அதோடு நம்ம 2 இன்ச்சு கூட்டிக்கும்போது 8.5 வந்துச்சு எனக்கு. நம்ம எடுக்கிற அளவில் நம்ம வகுத்து 2 இன்ச்சை கூட்டி பண்ணாதாங்க அந்த லூஸ் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 8.5 இன்ச்சும் அதோட ஒரு இன்ச்சும் கூட்டிக்கிறேன் எக்ஸ்ட்ராவாக தையலுக்காக.
இப்போ நம்ம அந்த ஆம்கோலுக்கு மார்க் பண்ணியிருந்தோம், அதை நேர் நான் கரெக்டாக லைன் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு இன்ச்சுக்கு நம்ம வச்சு, இது வந்து ஃப்ராக் தானே, இது டாப் தானே, அதனால உங்களுக்கு நம்ம ப்ளவுஸ் மாதிரி கச்சிதமாக ஆம்ஹோல் வரையணும்னு இல்லைங்க. ஒரு இன்ச்சு வச்சு லைட்டாக நான் கேர்வாக வரைஞ்சிக்கிறேங்க. அவ்வளோதான். நான் நெக்கு பார்த்திங்கன்னா பா நெக் தாங்க ரெண்டு பக்கம் வைக்க போகிறேன். இது வந்து பேக் பார்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நெக் வித்து மேலே எவ்வளோ இருந்துச்சோ அதே இதை நான் கீழேயும் 2.25 குறிச்சிக்கிறேன். அதுக்கப்புறமா கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அந்த 2.25லேருந்து அதோட ஹைட்டு நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணியிருந்தேன். அதில் நான் லைன் போட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் பேக் பார்ட் எடுத்துகிட்டேன். இதுக்கு வந்து முன்னாடி வந்து நான் ஓப்பன் வைக்க போகிறேங்க. அதனால ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு பட்டனும் காஜாவும் கட்டுறதுக்காக நான் 1/4 இன்ச் தள்ளி ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதே அளவு தான், ஆனால் அந்த பட்டன் கட்டுறதுக்காக நான் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக தள்ளி வச்சு அதே அளவை நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம ஸ்லீவும் கீழே நம்ம ப்ரில் வைக்கிறதுக்காக எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்லீவும் நான் கம்மியாக தாங்க ஹைட் வைக்கிறேன். 5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து லைட்டாக கீழே வந்து நல்லா நல்லா எலாஸ்டிக் வச்சு பஃப் மாதிரியும் மேலே வந்து லைட்டான ஒரு 1-2 பஃப் வர மாதிரி லேசாக தாங்க நான் வைக்க போகிறேன். இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு 1/2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் அதிலேருந்து ஒரு இன்ச்சுக்கு நான் மேலே மார்க் பண்ணியிருக்கேங்க லைட்டாக. இப்போ பார்த்திங்கன்னா அது பேக் பார்ட்டை எடுத்து நம்ம அப்படியே ஆம் ஹோலை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வளைவாக வரைஞ்சிக்கலாம். இப்போ கீழே வந்து கை சுற்றளவு தேவையில்லை, நம்ம எலாஸ்டிக் வைக்க போகிறோம். அதனால் நான் அப்படியே நேராக லைன் போட்டுக்கிட்டேங்க. எக்ஸ்ட்ராவாக நான் எப்படி விட்டுருந்தேனோ அந்த 1 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஸ்லீவ். இப்போ நம்ம ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் லேசாக தான் மேலே வந்து ஒரு 2 சுருக்கம் தாங்க வைக்க போகிறேன். கீழே வந்து எலாஸ்டிக் வைக்கும்போது நல்லா சுருக்கம் வரும். நம்ம நான் கரெக்டாக சென்டரை பார்த்து நான் அர்க்காத் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக நான் எந்த இடத்துல விட்டுருந்தேனோ அந்த இடத்துலையும் நான் அர்க்காத் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க.
அதுக்கப்புறமா நம்ம இப்போ டாப்புக்கு கீழே வந்து ப்ரில் வைக்கிறதாங்க. இதோட ஹைட் பார்த்திங்கன்னா 6 இன்ச் எடுத்துக்குங்க. டாப்பை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா டாப்போட ஹைட் அதிகமாகியும் ப்ரில் வைக்கிறத கம்மியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் அதை கரெக்டாக சரி பண்ணிக்கிட்டேன். அதனால் நீங்கள் டாப்போட ஹைட்டை தொப்புள் வரைக்கும் எடுத்துகிட்டு மீதி வந்து கீழே அந்த ப்ரில் வந்து ஒரு 6 இன்ச்சு தையலுக்கு போக 6 இன்ச் கீழே மடிச்சடிக்கவும் இதுக்கும் சேர்த்து ஒரு 6.5 இன்ச்சு விட்டிங்கன்னா சரியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃப்ரண்ட்டு தான் தைக்கும்போது ஓப்பனாக தாங்க தைக்க போகிறேன். ஃப்ரண்ட்டில் நான் பட்டன் வைக்க போகிறேன். அதனால் ஃப்ரண்ட்டில் நான் விட்டிருந்த இடத்துல கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ப்ளவுஸுக்கு எப்படி ஐ கட்டுவோம் அதே மாதிரி தாங்க. நான் இது வரைக்கும் நான் பட்டன் கட்டினதில்லை, காஜாவும் தைச்சதில்லைங்க. கையிலேயே தாங்க நான் இதை ஸ்டிச் பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல பக்கம் வச்சு ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். 2 இன்ச்சு எடுத்து நான் ரெண்டாக மடித்து அது மேலே ஒரு படிமான தையல் போட்டு உள் பக்கமாக திருப்பிக்கலாம். நம்ம எப்படி ப்ளவுஸுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ பிசுரை உள்ளே மடக்கி விட்டு ஓரமாக நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதை பண்ணிட்டு தாங்க கழுத்தை அப்புறமா ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இன்னொரு பக்கத்துக்கு நம்ம காஜா கட்டுறதுக்கும் அதே மாதிரி உள் பக்கம் வச்சு வெளிப்பக்கம் திருப்பிக்கலாம். நம்ம புதுசாக இருக்கும்போது இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து பொறுமையாக தாங்க நம்ம ஸ்டிச் பண்ணணும். எது பட்டன் வைக்கிறதுக்கு எது காஜா கட்டுறதுக்குன்னு நமக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் மேலே தைச்சதுக்கப்புறமா கழுத்தை நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிசுரெல்லாம் தெரியாதுங்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு பட்டனும் காஜா பட்டியும் தைச்சதுக்கப்புறமா ரெண்டையும் சமமாக வச்சு இப்போ நான் நெக்கு வரைஞ்சிருந்தேன் பாருங்கள், அதே மாதிரி பா நெக் அது மேலே வரைஞ்சிக்கிட்டேன். வரைஞ்சது மேலேயே ஒரு நம்ம இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் இதெல்லாம் வச்சு நம்ம கழுத்தை திருப்ப போகிறதில்ல, ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு பீஸை வச்சு நான் உள் பக்கமாக திருப்ப போகிறேன் பாருங்கள். இதே மாதிரி தான் நான் பேக்கையும் ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறேன். ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரியே நம்ம நெக்கை எந்த அளவுக்கு வரைஞ்சிருந்தோமோ அது மேலே வரைஞ்சி இப்போ அடித்து திருப்பிக்கிறேங்க. இது தனித்தனியாக நான் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் உள் பக்கமாக திருப்பிட்டு அந்த பிசுறு இருக்கிறத நான் மடித்து அடிச்சுக்கிறேங்க. இல்லைன்னா நம்ம லைட்டாக எம்மிங் கூட பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அந்த பிசுரை மட்டும் மடித்து அடிச்சுக்கிட்டேன்.
இதே மாதிரியே பேக் பார்ட்டுக்கும் ஒரு பீஸ் வச்சு அதே நெக்கை நான் கரெக்டாக எந்த அளவுக்கு நம்ம விட்டுருந்தோமோ அது மாதிரி வரைஞ்சி அது மேலேயே நான் அடித்து திருப்பிக்கிறேங்க. பா நெக்குங்கும்போது நீங்கள் கரெக்டாக அந்த கார்னரில் மட்டும் ஒரு அர்க்காத் பண்ணிவிட்டு திருப்பும்போது உங்களுக்கு நமக்கு ஷேப் நல்லா வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு நான் விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா எக்ஸ்ட்ராவாக அந்த துணி உள்ளே இருக்கிறத சமமாக கட் பண்ணிவிட்டு அந்த பிசுரை நம்ம மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கைடு அளவுக்கு நான் மேலே ஒரு தையல் போட்டுக்கிறேங்க. அப்போ தான் நமக்கு ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் நான் கழுத்தை ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. எவ்வளோ நான் ஆஃப் இன்ச்சு விட்டுருந்தா கரெக்டாக நான் அதை மார்க் பண்ணி கழுத்துலேருந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடிக்கும்போது நமக்கு எச்சாவாக பிசுறு இருந்தால் அது கைப்பக்கமாக போனால் தட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் அடித்து எடுத்துட்டேன் ரெண்டு ஷோல்டரையும். அதே மாதிரி ஸ்லீவும் நான் அந்த விட்டுருந்த அர்க்காத் பண்ண அளவுக்கு நான் லைட்டாக பஃப் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அடுத்ததாக நான் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப லென்த்தாக இருந்தது. நான் பாப்பாவுக்கு வச்சு பார்க்கும்போது எனக்கு ஹைட் அதிகமாக இருந்ததுனால நான் மறுபடியும் அதை திரும்ப எக்ஸ்ட்ராவாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதனால தாங்க நான் உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கணும்னு நான் சொன்னேன் கரெக்டாக. இப்போ பார்த்திங்கன்னா நான் ப்ரில்லுக்கு தாங்க ஸ்டிச் பண்ணுறேன். கீழே பிசுறு தெரியாமல் இருக்க மடக்கி அடிச்சுக்கலாம். இதுவும் நான் அப்படி தான், இதையும் லென்த்து கம்மியாக ஹைட்டை கம்மியாக வச்சுட்டேங்க. லென்த்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நம்ம இதுக்கு வந்து ப்ரில்லுக்கு ஒரு பெரிய தையல் வச்சு ஓட்டிக்கிட்டு அந்த நூலை அப்படியே இழுத்து விட்டால் லைட்டாக சுருக்க சுருக்கமாக வரும், அவ்வளோதான். ரொம்பலாம் ப்ரில் வைக்கலங்க. அதனால் நான் இங்கே பார்த்திங்கன்னா பெரிய தையலாக ஓட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டேன், லைட்டாக இழுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் நான் கரெக்டாக நான் அர்க்காத் பண்ண இடத்துல நடுவில் வச்சு கரெக்டாக இப்போ பார்த்திங்கன்னா நான் அது மேலே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி நம்ம நடுவில் வச்சு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வந்துருங்க. போன ப்ளவுஸ் வந்து நான் உங்களுக்கு ப்ரில் வச்சு காமிச்சேன் போன ஸ்லீவில். இந்த ஸ்லீவ் நான் அது மேலேயே வச்சு லைட்டாக சுருக்க வச்சு கரெக்டாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் மேட்ச் பண்ணிக்கிட்டேங்க. எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கோ அந்த அளவுக்கு நாம் ப்ரில் வச்சுக்கலான்ட்டு நான் அப்படி ட்ரை பண்ணேன். இப்போ பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா அந்த நூல் இழுத்து விட்டேன் பார்த்திங்களா, லைட்டாக சுருக்க சுருக்கமாக வந்துருச்சுங்க. இந்த ப்ரில்லு நான் திரும்ப நான் ஹைட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நான் வச்சுக்கிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக 6 இன்ச்சுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா தான் நல்லா இருக்குங்க.
அப்படியே மேல் பக்கம் வச்சு பிசுறு உள் பக்கமாக போகிற மாதிரி ஃபுல்லாக முன் பக்கம் பின் பக்கம் எல்லாத்தையும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், ஹைட் வச்சதுனால உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு நான் தெரியாமல் சின்னதாக வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் லென்த்து ஹைட்டை அதிகமாக பண்ணி வச்சதோடனே கரெக்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி கம்மியான துணி இருந்துச்சுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்லீவ் மேலே நான் எலாஸ்டிக்கை வச்சு நம்ம கை சுற்றளவுக்கு விட ஒரு இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ராவாக எடுத்து நான் அது மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேங்க. இப்போ அதுவே தானாக சுருக்க சுருக்கமாக விழுந்து அழகாக விழுந்துருச்சுங்க. அவ்வளோதான். கரெக்டாக நம்ம இதுக்கு கை சுற்றளவு கரெக்டாக தேவையில்லை. நம்ம ஒரு இன்ச்சு விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அதிலிருந்து அப்படியே ஆம் ஹோல் எந்த இடத்துல அர்க்காத் பண்ணியிருந்தோமோ அந்த ஒரு இன்ச்சு நான் விட்டுருந்தேன் எக்ஸ்ட்ராவாக, அதுலேருந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இப்போ நமக்கு எலாஸ்டிக் இருக்கிறதுனால இது கரெக்டான கை சுற்றளவு நமக்கு தேவையில்லை. நம்ம எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு விட்டுருந்தோம் பார்த்திங்களா, அதிலிருந்து நம்ம அப்படியே ஆம் ஹோல்கிட்ட கொண்டு வந்து கீழே ஹிப்புக்கு நம்ம விட்டுருந்தோம் பாருங்கள். கரெக்டாக ஒரு இன்ச்சு நான் விட்டுருந்ததை கரெக்டாக நான் அடிச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக அந்த சுருக்க வச்சுருந்ததெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இன்ச்சு போக மீதி இருக்கிறத நான் கட் பண்ணி அந்த பிசுரெல்லாம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பேக் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேங்க. அழகாக ஒரே ஒரு மீட்டரில் அழகான ஒரு கிராப் டாப் ஜீன்ஸுக்கு இதெல்லாம் போட்டுக்க சின்ன பசங்க போட்டுக்க ரொம்ப அவங்களும் ஆசைப்படுவாங்க. நம்ம கடையில் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு இதாட்டம் கிடைக்காதுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அவங்க கேட்டதை நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஆசையாக இருக்கும். இங்கே பார்த்திங்களா பட்டன் வச்சு காஜாவும் நான் ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதோட ஃபோட்டோ நான் போட்டதை நான் ஆட் பண்ணுறேங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.